வணக்கம். பீகாரில் சபாநாயகர்கள் மாநாட்டிலிருந்து பாதியில் வெளிநடப்பு செய்த தமிழ்நாடு sabanayagar appavu அவர்கள் போன பாஜக.
அதிர்ந்து
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் பீகாரில் சட்டமன்ற தலைவர்களுக்கான, அதாவது சபாநாயகர்களுக்கான மாநாடு நடைபெற்றது.
இதில்
பங்கேற்றிருந்த தமிழ்நாடு சட்டமன்ற sabanayagar appavu அவர்கள் செய்த செயல் ஒன்று பாஜகவினரை மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது.
அதாவது
தமிழ்நாடு அரசுக்கும் aalunar rn Ravi அவர்களுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் போக்கு ஏற்பட்டு வருகிறது.
இந்த நிலையில்
நிலையில் பீகார் தலைநகர் பாட்னாவில் நடைபெற்ற சட்டமன்ற சபாநாயகர்களுக்கான மாநாட்டில் தமிழ்நாட்டின் சட்டமன்ற தலைவர் அப்பாவு அவர்கள் பங்கேற்றிருந்தார்.
இந்த
மாநாட்டில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எவ்வாறு வலுவாக்குவது என்பது குறித்த விவாதம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அப்பாவு அவர்கள் ஆளுநர் குறித்து விமர்சனங்களை அடுக்கியிருக்கிறார்.
அதாவது
அதாவது அரசமைப்புக்கு எதிராக ஆளுநர் செயல்படுகிறார். அரசமைப்பு சட்டத்தில் வரையறுக்கப்படாத பல விஷயங்களில் ஆளுநர் தலையிடுகிறார். அரசமைப்பு விதிகளை தமிழக ஆளுநர் கேலிக்கூத்தாக்கி வருகிறார் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கிறார்.
மேலும்
தமிழக ஆளுநரின் தலையீடு கவலை அளிப்பதாக உள்ளது என்று பேசியிருந்தார் sabanayagar appavu அவர்கள்.
அப்போது
sabanayagar appavu அவர்கள் பேசும்போது மாநிலங்களவை துணைத் தலைவர் தலையீடு செய்து தொடர்ந்து பேச அனுமதி மறுத்திருக்கிறார்.
மேலும்
அப்பாவு அவர்களது கருத்துக்கள் அனைத்தும் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அப்பாவு அவர்கள் சட்டென மாநாட்டிலிருந்து வெளிநடப்பு செய்தார்.
இது
அரசியல் களத்தில் மிகப்பெரிய அளவில் விவாதங்களை கிளப்பியிருக்கிறது.
அதாவது
தமிழ்நாடு அரசு திராவிட மாடல் வழியில் செயல்பட்டு வருகிறது. ஆனால் aalunar rn Ravi அவர்கள் திராவிட மாடல் என்கின்ற கருத்தியலை தொடர்ந்து விமர்சித்து வருகிறார்.
மேலும்
திராவிடம் என்பதை இனமென ஆங்கிலேயர்கள் குறிப்பிட்டது தவறு என்றும், திராவிட இயக்கம் இந்திய சுதந்திர இயக்கத்திற்கு எதிரானது என்றும் aalunar rn Ravi அவர்கள் பேசியிருந்தார்.
இவ்வாறு
திராவிடம் குறித்து தொடர்ந்து விமர்சன கருத்துக்களை தெரிவித்து வந்த அவர் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டு வருகிறார்.
அந்த வகையில்
கடந்த 3 ஆண்டுகளாக சுமார் 12 மசோதாக்கள் நிலுவையில் இருக்கின்றன. மறுபுறம் வெள்ளை உடையில் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருவள்ளுவரை ஆளுநர் மாளிகை வெளியிட்டு விவாதத்தை ஏற்படுத்தியிருந்தது.
காவி உடையில் இதற்கெல்லாம்
உச்சமாக ஆண்டுதோறும் நடத்தப்படும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆளுநர் உரையை வாசிக்காமலும் உள்ளிட்ட வார்த்தைகளை விடுத்து வாசித்து வந்ததும் ஆளுநர் மீதான விமர்சனங்களை அதிகரித்திருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது.
திராவிடம் இதற்கிடையே
நேற்றைய தினம் பீகார் சட்டமன்ற தலைவர்களுக்கான மாநாட்டில் sabanayagar appavu அவர்கள் வெளிநடப்பு செய்த விஷயம் குறித்து அறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அப்பாவு அவர்களது செயலை பாராட்டியதாக கூறப்படுகிறது.
சபாநாயகர் பீகாரில் நடைபெற்ற
சபாநாயகர்களுக்கான மாநாட்டில் பங்கேற்றிருந்த தமிழ்நாடு சட்டமன்ற sabanayagar appavu அவர்கள் rn Ravi அவர்கள் குறித்து விமர்சித்து பேசியிருந்த இந்த நிகழ்வு பற்றியும், மாநாட்டிலிருந்து பாதியில் வெளிநடப்பு செய்த இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
ஆளுநர் சபாநாயகர்